வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் எதிர்க்கட்சி தலைவர் பதவி பறிக்கப்படும் என்ற தகவல் வெளியாகி அதிமுகவில் உள்ள எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி உருவாகியிருக்கிறது. அதிமுகவில் உள்ள எம்எல்ஏக்கள், தென் மாவட்ட எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். சுமார் 25 எம்எல்ஏக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அடுத்து சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடும் பொழுது சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் முறைப்படி நாங்கள் கடிதம் கொடுப்போம் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுகவில் பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பதவிற்கே மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராகவும் தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்கக்கூடிய நிலையில் பொதுச் செயலாளர் பதவி ஏற்கனவே நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்தையும் அவர் இழந்தால், அதிமுகவிலிருந்து அவர் ஓரம் கட்டப்பட்டால் உள்ளாட்சி தேர்தலிலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக வெற்றியடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் தான் பல பிரச்சனைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிமுகவில் பல்வேறு தரப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து வரக்கூடிய சூழ்நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து தென் மாவட்ட நிர்வாகிகளால் பறிக்கப்பட்டால் அடுத்து யார் எதிர்க்கட்சி தலைவராக வருவார்? செங்கோட்டையனா அல்லது துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமாரா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுகிறது. ஆர்பி உதயகுமார் அவர்கள் வந்தால் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிப்போம், செங்கோட்டையன் அவர்கள் சரியான தலைவராக இருப்பார் என்பதை தென் மாவட்ட நிர்வாகிகள் அந்த மனுவில் குறிப்பிட உள்ளதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளாட்சி தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கொண்டு காத்து கொண்டிருக்கிறது. இதில் எடப்பாடி சரியான நேரத்தில் பதவியை பறித்தால் மட்டும்தான் ஓபிஎஸ் அவர்கள் நினைத்த கனவு நினைவாகும்.